Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான கொண்டக்கடலை புளிக்குழம்பு வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். எப்போதும் புளிக்குழம்பு வைக்கிற மாதிரி நம்ம வைக்காமல் இந்த புளிக்குழம்புல நம்ம கொண்டக்கடலை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தி கூட. இதை வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கொண்டக்கடலை ஒரு 7 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் கொண்டக்கடலை. அடுத்தது தேவையான காய்கறிகள். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டு இந்த கொண்டக்கடலையை வந்து தனியாக நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு 1/4 டேபிள் ஸ்பூன், வெந்தயம் 1 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 15, பூண்டு ஒரு 15 நம்ம போட்டுக்கலாம். புளிக்குழம்புக்கு சின்ன வெங்காயம் நம்ம போட்டு செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து தக்காளி ஒரு 3 நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள், எந்த காய்கறி வேணாலும் ஓகே. இப்போ நான் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி இதெல்லாம் எடுத்திருக்கேன் நான். இது கூட 2 பச்சை மிளகா கூட நம்ம சேர்த்துக்கலாம். போதுமான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லா காயும் நம்ம வதக்கின பிறகு நம்ம வேக வச்சிருந்த கொண்டக்கடலையை இதில் போட்டு இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் ஒரு 3 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் தனியாக பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கலக்கிக்கலாம். நம்ம இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கொத்தரங்காய் எல்லா காய்கறியும் நல்லா வதக்கின பிறகு இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த மிளகாய் தூளை இது கூட நம்ம ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விடலாம். ஃபஸ்ட்டு புளிக்குழம்பு இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன் நான். பச்சை வாசனை, மிளகாய் பொடி பச்சை வாசனைலாம் போன பிறகு லாஸ்ட்டாக நம்ம புளி தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடலாம். புளி தண்ணி ஊற்றிருக்கிறதுனால நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம கொண்டக்கடலை டெய்லியுமே நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. வாரத்தில் 2-3 தடவையாவது இந்த மாதிரி நம்ம குழம்புல போட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதை நம்ம கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இறக்கும் போது கொஞ்சம் நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றி இறக்குனிங்கன்னா இன்னும் ரொம்ப வாசமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.